ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sweet AMMU பேசுகிறேன். Welcome to Sweet Ammu channel. இன்றைக்கி என்ன ரெசிபியோட வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சென்னாங்குனி கருவாட்டு பொடி தாங்க இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். சென்னாங்குனி கருவாட்டு பொடி எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இது மெயினாக நீங்கள் எது கூட சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா சுட சுட வெள்ளை சாதத்தோட நல்லெண்ணெய் ஊற்றி 2 ஸ்பூன் பொடி போட்டு நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும். ப்ளஸ் இட்லி தோசைக்கு கூட இதை நீங்கள் பொடியாக யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? சென்னாங்குனி கருவாட்டு பொடி எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாத்திரம் நல்லா சூடாகட்டும். சூடானோடனே வரமிளகா காரத்துக்கு ஏற்ப, உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் போட்டுக்கோங்க. இதை கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தீஞ்சிர கருப்பாயிடக்கூடாது, ரொம்ப கருகிடக்கூடாது. கொஞ்சம் பார்த்து திட்டமான மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கோங்க. மிளகா வறுபட்டுடுச்சு, இதை எடுத்துக்கலாம். இப்போ இது கூடிய பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு கொஞ்சம் கலர் மாறட்டும். நம்ம எல்லாமே வந்து ட்ரையாக தான் வந்து எல்லாமே ரோஸ்ட் பண்ணுறோம். ஆயில் எதுவும் சேர்க்க வேணாம். அப்படி சேர்த்து பண்ணிங்கன்னா அது 10 நாள் 12 நாளுக்குள்ளே நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஆயில் சேர்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் ட்ரையாக வறுத்தீங்கன்னா. பூண்டும் வறுபட்டுடுச்சு பாருங்க, இதையும் தனியாக எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து மிளகு கூடவே ஜீரகம், இது ரெண்டுத்தையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. மிளகு சீரகமும் நல்லா வறுபட்டுடுச்சு, அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து ரொம்ப கம்மி ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம் வேணால், சீக்கிரம் கருகிடும். நல்லா வறுபட்டுடுச்சுன்னா நல்லா மொறு மொறுன்னு சவுண்டு வரும். இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சி பார்த்தீங்கன்னா சவுண்டு பார்த்தீங்களா எப்படி இருக்கு? இப்படி உடைச்சி விட்டால் உடையணும். அந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இந்த சென்னாங்குனி கருவாட்டு பொடியை நீங்கள் 3 மாதத்துக்கு தாராளமாக பயம் இல்லாமல் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இதுவும் வறுபட்டுடுச்சு, இதை எடுத்துக்கலாம்.
ஒரு சின்ன ஆழாக்குல கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ரெண்டும் ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்திருக்கேன். இதையும் இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். சரிக்கு சரியாக போடுங்க, கம்மி ஜாஸ்தி போட வேண்டாம். கடலைப்பருப்பு ஒரு ஆழாக்கு, உளுத்தம்பருப்பு ஒரு ஆழாக்கு எடுத்திருக்கேன். இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ளேம் ஜாஸ்தி வைக்க வேணாம், இதுவும் கம்மி ஃப்ளேம்லேயே இருக்குது. எல்லாமே வந்து கம்மி ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்க, நல்லா பொன்னிறமாக பருப்பு வறுத்து வறுத்துட்டோம். இதையும் இப்போ தனியாக நம்ம மாற்றிக்கலாம். அடுத்து வந்து கல்லுப்பு. இந்த பொடிக்கு தேவையான அளவு கல்லுப்பு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு வந்து மெயினாக வறுத்து தான் போடணும். கல்லுப்பு சேர்க்குறீங்களோ இல்லை சால்ட் உப்பு சேர்க்குறீங்களோ, எந்த உப்பாக இருந்தாலும் நீங்கள் வறுத்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து பொடி கெட்டு போகாமல் இருக்கும். மேபி நீங்கள் பொடி அரைச்சதுக்கு அப்புறம் அதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கா மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அப்போ சால்ட்டு சேர்க்கும் போதும் வறுத்து தான் நீங்கள் சேர்க்கணும். அப்படியே வந்து சேர்த்துறாதீங்க. அப்போதான் பொடி கெட்டு போகாமல் இருக்கும், கெட்டிப்படாது. பாருங்க, உப்பு நல்லா வறுபட்டுடுச்சு. இதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதில் இப்போ மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா சென்னாங்குனி. பார்த்தீங்களா? இதை வந்து ரொம்ப ஸ்லிம்ல வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ஸ்லிம்ல வச்சுக்கோங்க. சென்னாங்குனி உடனே ரொம்ப தீஞ்சிரும், அதனால ரொம்ப ஸ்லிம்லேயே இருக்கட்டும். சென்னாங்குனி நல்லா வறுபட்டுடுச்சு. நல்லா வறுபட்டுடுச்சுன்னு உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் எடுத்து நீங்கள் இப்படி தூள் பண்ணி பார்த்தீங்கன்னா தூளாகும். அப்போ நல்லா வறுபட்டுடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதையும் வந்து தனியாக மாற்றிக்கலாம். அடுத்து வந்து ஒரு 4 வெந்தயம், ரொம்ப வெந்தயம் சேர்க்கக்கூடாது, ஒரு 4 வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், வேணான்னா விட்டுறலாம். வெந்தயம் வறுபட்டுடுச்சு, அது எடுத்துக்கலாம். இப்போ கடைசி ஐட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடுகு. இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு போட்ட உடனே நல்லா பொரிய ஆரம்பிக்கும். எல்லா கடுகும் நல்லா பொரியட்டும். கடுகு வெடிக்குது தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி எல்லா கடுகும் வெடிக்கணும்.
இப்போ இதையும் எடுத்துடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் வறுத்து சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாமே வந்து நல்லா ஆறணும், சரிங்களா? நீங்கள் ஃபேன் காற்றுல நல்லா ஆறட்டும், சூடு இல்லாமல் நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் இதை நம்ம அரைக்கணும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். பொடியை நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சிட்டேன் பாருங்கள். சென்னாங்குனி கருவாட்டு பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, நல்லா தயாராகிருக்கு. நீங்களும் இதே ஸ்டைலில் நான் சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் பொறுமையாக வறுத்து எல்லாத்தையும் இந்த மாதிரி அரைச்சி நல்லா காய வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 3 மாதம் ஆனாலும் கெடாது, சரிங்களா? உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சென்னாங்குனி கருவாட்டு பொடி இதாங்க ப்ராசஸ், இப்படி தான் செய்யணும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மேபி உங்களுக்கு இந்த பொடி வேணும்னு தேவைப்பட்டா என்னோட இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். உங்கள் அட்ரஸையும் உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுன்றதை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுக்கான பணம் செலுத்தணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கடைசியில் என்னோட QR code கொடுத்துருக்கேன், நீங்கள் அது மூலிமா பணம் செலுத்திக்கலாம். வேணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Okay, tata, bye bye, take care.